ஒரு ஒரு பொண்ணை பெத்தவன் ஒரு பத்து பவுன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறான்.
ஏன்னா நான் மேரிட் பர்சன், நான் வரதட்சணை வாங்கல.
எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணி கார் வாங்கி கொடுத்துருக்காங்க.
பார்த்துட்டு தான் இருக்கோம், இந்த மாதிரி சூசைட்ஸ் நடந்துட்டு தான் இருக்கு. கோயம்புத்தூர் சைடு மேபி வந்து இந்த ஒன்று ரெண்டு வெளியே வருது, நிறைய விஷயம் வெளியே வராம இருக்கு.
அந்த குடும்பத்தையும் தூக்கி உள்ள போட்டு இதுக்கான தண்டனை அங்க அந்த குடும்பத்துக்கும் கொடுக்கணும்.
எக்ஸ்பெக்டேஷனே வேற மாதிரி இருக்கு.
வண்டி வச்சிருந்தா போதும், செயின் போட்டுருந்தா போதும், பையன் நல்லா ஸ்டைலா இருந்தா போதும், ஒரு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கினா போதும்.
பையன் வந்து ரொம்ப வெல் ஆஃபா இருக்கணும், செட்டில் ஆயிருக்கணும், ஒரு தேர்ட்டி இயர்ஸ்லேயே அவன் செட்டில் ஆயிருக்கும்னு நினைக்கிறாங்க.
அந்த திருப்பூர்ல பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு வரதட்சணை கொடுமைனால சூசைட் பண்ணிக்கிச்சு இல்லையா, அதை பத்தி உங்களோட கருத்து?
ஏத்துக்கவே முடியாது சார். இன்னைக்கு சாதாரண ஒரு துணி கடையில வேலை செய்யற பொண்ணுக்கு அதிகபட்சமா இன்னைக்கு இருக்க விலைவாசி அதிகமா இன்னைக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு லட்ச ரூபா வந்துடும். இன்னைக்கு வந்து எழுபது எழுபத்தி ரெண்டாயிரம் எழுபத்தி மூணாயிரம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கிற நேரத்துல ஒரு ஒரு பொண்ணை பெத்தவன் ஒரு பத்து பவுன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறான். அப்படி இருந்து ஐநூறு முந்நூறு பவுன் பேசி இருநூறு பவுன் கொடுத்துருக்காங்க, நூறு பவுன் தரேன்னு இருக்காங்க. எழுபத்தஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி கார் வாங்கி கொடுத்துருக்காங்க. கல்யாண செலவு மொத்த செலவும் எடுத்திருக்காங்க. அப்படி எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணை வந்து ராணி மாதிரி வாழ வெறும் நூறு பவுனுக்காக அந்த பொண்ணை சித்திரவதை செய்து குடும்பமே சேர்ந்து சித்திரவதை செய்து ஒரு மரண அளவுக்கு போயிருக்குன்னா அந்த குடும்பத்தையும் தூக்கி உள்ள போட்டு இதுக்கான தண்டனை அங்க அந்த குடும்பத்துக்கும் கொடுக்கணும். அப்பதான் இது போல வந்து எதிர்காலத்துல வரதட்சணை என்ற குடும்பம் வராது, இது போல குற்ற செயலும் வராது.
அது ரொம்ப தப்பான விஷயம் தான். போத் சைடு வந்து என்ன பிரச்சனைன்னு தெரியல. மேபி இவங்க வரதட்சணை கொடுமை பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப ராங்கான விஷயம். ஏன்னா நான் மேரிட் பர்சன், நான் வரதட்சணை வாங்கல. ஏன்னா அதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஏன்னா ஒருத்தர் அவ்வளவு தூரம் இது பண்ணி அவங்களை போட்டு டார்ச்சர் பண்றதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. வரதட்சணை வாங்க ரொம்ப தப்பான விஷயம் தான்.
ஓகே, இப்போ அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா, சோ இதுக்கு என்னதான் ஃபேமிலி அவங்க வந்து நாங்க இதனால அவங்க இல்லைன்னு சொன்னாலும் ஒரு ஒரு பொண்ணு உயிர் இழந்திருக்கு இல்லையா, வரதட்சணை வாங்குறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமா, இதை அதை வாங்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன். அது ரொம்ப தப்பான விஷயம். அதுல ஒன்றும் நம்ம இது பண்ண போறது இல்லை. அவங்க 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 ஏர்ன் பண்ணிட்டு இருந்தாலே போதுமானதுதான். அதை வாங்கி தான் நம்ம அடுத்த சர்வைவலுக்கு இது பண்ணணுங்கிற நெசசிட்டி இங்க இல்லை. நம்ம நிறைய வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம், இந்த மாதிரி சூசைட்ஸ் நடந்துட்டு தான் இருக்கு. கோயம்புத்தூர் சைடு மேபி வந்து இந்த ஒன்று ரெண்டு வெளியே வருது, நிறைய விஷயம் வெளியே வராம இருக்கு. அது இதெல்லாம் வந்து ஹிடனா வந்து இருக்கு. நிறைய ட்ரபிள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பொண்ணு வீட்டு சைடு இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு.
இப்போ ஆம்பளை பசங்களை பெற்றிருக்காங்க இல்லையா, அவங்க ஃபேமிலியில வரதட்சணையை கேட்கறது ஒரு ப்ரைடா நினைக்கிறாங்க, பெருமையா நினைக்கிறாங்க. அது ஆம்பளை பசங்க வச்சிட்டு இருக்க பேரண்ட்ஸ்க்கு நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஃபர்ஸ்ட் அவங்க தான் அவங்க தான் முதல் குற்றவாளியே. இந்த நாட்டுக்கு வந்து இந்த நாட்டுல வாழக்கூடிய தகுதி இல்லாதவங்க. பெண்களும் ஆண்களுக்கு இணையா வந்து சம்பாதிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அவங்களும் படிக்கிறாங்க. அவங்களும் இன்னைக்கு இருக்கிற காலப்போக்கில் வந்து ஒரு பறந்து திரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. சமமான ஒரு சூழ்நிலை வந்து ஏன்னா ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்ன பெண்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. நூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வந்து சமநிலையாக வாழ்வதற்கான ஒரு நிலை வந்து எல்லா சோசியல் மீடியாவும் கையில வந்துகிட்டு எல்லா குற்ற செயலையும் உலகமே பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கு காலகட்டத்துல வரதட்சணை என்ற பொருளை வந்து பொண்ணு விலை கொடுத்து வாங்குற மாதிரி ஆண்கள் மட்டுமே இந்த உலகத்துல உயர்ந்தவங்க கிடையாது, பெரிய புத்திசாலி கிடையாது. அதுக்கு இணையான பெண்கள் இருக்காங்க. பெண்களும் வந்து ஒரு அவங்க அம்மா ஒரு தாய் தானே. அவங்க அம்மா வந்து ஒரு இடத்துல இருந்து இருக்கும்போது எப்படி வந்திருப்பாங்க? இவன் தங்கச்சி ஒரு அக்காவை கட்டி கொடுக்குறான், எப்படி கட்டி கொடுப்பான்? அந்த வீட்டுல வந்து ஒரு வரதன் கேட்ட இவனோட மனநிலை எப்படி இருக்கும்? அதனால ஆண்கள் ஆண்களை பெத்த நம்ம பெருமை நினைக்கிறாங்க முக்கியமா, பெருமை நினைக்க கூடாது, எருமை நினைக்க. எந்த ஆண்கள் வந்து குடிக்காம இருக்கிறான்? எந்த கெட்ட பழக்கம் இல்லாம ஆண்கள் இயக்கலுக்கு பெண்களும் போயிட்டு ஒயின் ஷாப்ல நின்னாலும், மதுப்பான கடையில நின்னாலும், டீ கடையில நின்னாலும் என்ன ஆகும்? பெண்களை வந்து மதிக்கணும், பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா பெண்கள் தான் இந்த நாட்டுடைய கண்கள். பெண்கள் வந்து நீ வரதட்சணைக்காக நீ வந்து பிள்ளை வளர்க்குறியா, இல்ல அந்த பொண்ணை கூட்டு வந்து நீ வந்து நல்ல குடும்பம் குடும்ப குடும்பம் குடும்பம் நடத்தி ஒரு நல்ல வாழ்க்கை சமூகத்துல ஒரு அந்தஸ்தை வாழணும். அப்படின்னு வரதட்சணை கேட்கக்கூடியது வந்து என்னை பொறுத்தவரை தவறான.
ஓகே, இப்போ பொண்ணு வீட்டு சைடுல இருக்க அப்பாவும் அம்மாவும் பையன் நல்லா படிச்சிருக்கானா அது மட்டும் தான் பாக்குறாங்களே தவிர கேரக்டர் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அது ஏன் நினைக்கிறீங்க?
அது ரியாலிட்டி தான். ஏன்னா நிறைய பேர் வந்து என் ஃப்ரெண்ட்ஸே இன்னும் மேரேஜ் மேரேஜ் ஆகாம இருக்காங்க. அவங்களுமே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஏன்னா அவங்க எக்ஸ்பெக்டேஷனே வேற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு இதுவும் வந்து பொண்ணு வீட்டு சைடு பொண்ணு வீட்டு சைடுமே கொஞ்சம் தப்பு பண்றாங்க. ஏன்னா பையன் வந்து ரொம்ப வெல் ஆஃபா இருக்கணும், செட்டில் ஆயிருக்கணும், ஒரு தேர்ட்டி இயர்ஸ்லயே அவங்க செட்டில் ஆயிருக்கும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க அப்பா எல்லாம் எந்த வயசுல செட்டில் ஆயிருப்பாங்க என்னங்கிறதெல்லாம் தெரியாது இல்ல. ஆனா அவங்க இப்ப ஃபீல் பண்றது வந்து தேர்ட்டி இயர்ஸ்லயும் பையன் செட்டில் ஆயிருக்கணும், எல்லாமே பயங்கர அவங்க வெல் ஆஃபா இருக்கணும், அப்படிதான் அவங்க கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது அவங்க வீட்டு சைடும் வந்து இந்த பொண்ணு வீட்டு சைடும் இந்த ப்ராப்ளம் இருக்கு. இது வந்து அவங்க பொண்ணு வீட்டு சைடும் வந்து அவங்க ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இது ப- பையன் வீட்டு சைடு எக்ஸ்பெக்ட் பண்ணாம கரெக்டா வந்து நடக்கும்போது தான் மேரேஜ்ங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங் தான். லவ் மேரேஜ்ங்கிறது வேற, அரேஞ்ச் மேரேஜ்ங்கிறது வேற. அரேஞ்ச் மேரேஜ்ங்கும் போது அது கொஞ்சம் டைம் எடுத்து தான் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இந்த பொண்ணு எடுத்த டிசிஷன் வந்து ரொம்ப எப்படி சொல்றது, உடனே ஒரு எயிட்டி டேஸ்க்குள்ள என்னங்கிறது வந்து ஒரு உயிர் போறதுங்கிறது வந்து கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்க முடியாத விஷயம் தான். அவங்க அந்த உயிர் கொடுத்துருக்க கூடாது என்னங்கிறது பாத்துருக்கலாம்.
முன்னாடி தான் வந்து ஆஹ் வீட்டுல வந்து அடிச்சாலும் உதைச்சாலும் வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனா இப்ப இருக்கிற பெண்களால அதை டாலரேட் பண்ணிக்க முடியலன்னு சொல்றாங்க. அது கரெக்டா தப்பான்றது?
இல்ல, இப்ப காலம் மாறிடுச்சு பிரதர். அதாவது அப்படி போகணுங்கிற நெசசிட்டி இல்ல. ஸோ விமன் are earning now. அப்படி பண்ணணுங்கிற அவங்க எல்லாத்துக்கும் அடங்கி போகணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ ஈக்குவாலிட்டி ஈக்குவாலிட்டி நம்ம பேசுறோம். அந்த இடத்துல வந்து நம்ம இதை பார்க்கணுங்கிற இது இல்ல. கண்டிப்பா வந்து நம்மளும் நம்ம எப்படி நம்ம ஒரு இதுல இருக்கோமோ அவங்களும் அதே மாதிரி தான் நம்ம ட்ரீட் பண்ணணும். நம்ம வந்து அவங்கள ரஃபா ஹேண்டில் பண்றதோ இல்ல அடிக்கிறதோ உதைக்கிறதோ பண்ணக்கூடாது.
அதாவது வண்டி வச்சிருந்தா போதும், செயின் போட்டுருந்தா போதும், பையன் நல்லா ஸ்டைலா இருந்தா போதும், ஒரு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கினா போதும், அவன் நல்லவனா, நல்ல மனசு உள்ளவனா, நல்ல குணம் உள்ளவனா, நம்ம பொண்ணை வந்து எல்லாத்துக்கும் எல்லா வகையிலும் அனுசரிச்சு அந்த குடும்பத்தை காப்பாத்துவானா, பொண்ணை வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டுக்காரும் பார்க்க வசதியா இருக்கிறான், நல்லா சம்பாதிக்கிறான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவன் பத்து பவுன் கட்டணும், ஐம்பது பவுன் கட்ட விட நம்ம கொடுத்துடலாம். நம்ம பொண்ணை தள்ளி தள்ளி விட்டலான்ற கடமையில தள்ளி விட்டுருந்தா இந்த பிரச்சனை வந்து. ஆடம்பரமா ஒரு வாழ்க்கை வாழறதுக்காக முந்நூறு பவுன் போட்ட ஒரு பேசிட்டு இரநூறு பவுன் போட்டு கொடுத்துருக்கானா, அப்ப நீ அவனை ஆய்வு பண்ணுமா இல்லையா? அவன் நல்லவனா கெட்டவனான்னு பார்க்கணும்ல. அப்ப அவனுடைய ஆடம்பர வாழ்க்கைய நீ பார்த்து தானே பொண்ணு கொடுத்துருக்க. அப்ப நீ வந்து நீ தான் நீயும் ஒரு குற்றவாளி தான். நம்ம பொண்ணு அந்த வீட்டுக்கு போனா நல்லபடியா வாழுமா, நல்லா இருக்குமா, நிம்மதியா இருக்குமா, சந்தோஷமா இருக்குமா? அப்ப முன்னூறு பவுன் ஒருத்தன் கேக்குறான்னா அப்ப அவன் எப்படி இருப்பான்னு யோசிக்கணும்ல. பரவாயில்லைங்க, பொண்ணு நல்ல பொண்ணா இருக்குது, நல்லா படிச்சிருக்கு, நல்ல குணமா இருக்கு, உங்க குடும்பம் நல்ல குடும்பமா இருக்கு, பெற்றோர்களும் நல்லா நல்ல மனசுல இருக்கு, பொண்ணு அனுப்புங்க, உங்க பொங்கலுக்கு உங்க பொண்ணுக்கு என்ன போட்டீங்களோ போட்டு அனுப்பு, கடைசி வரையும் என் தாய் மாதிரி என் அக்கா தங்கச்சி மாதிரி நான் காப்பேன் அப்படின்னு சொல்றவன் தான் நல்ல ஆண். அதே சமயத்துல பையன் வந்து நல்லவனா கெட்டவனா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சகப்பா இருக்க சகப்பா இருக்கிறவங்களும் நல்லவன் கிடையாது, கருப்பா இருக்கிறவங்க கெட்டவனும் கிடையாது. நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை எதிர்பார்த்து போகக்கூடிய பெண்கள் இருக்குங்களா, அதனாலதான் சீர்கெட்டு ரொம்ப சின்ன பின்னமாகுது. இவங்களும் வந்து ஒரு சீர்திருத்தவாதி இருக்கு. இவங்களும் வந்து எல்லாம் ஆய்வு பண்ணி நம்ம போனா அந்த வீட்டுல போனா நம்மளும் ஒரு பொண்ணு மாதிரி இருக்கணும், அக்கா தங்கச்சியோட அக்கா தங்கச்சியா, மாமியார் வந்து மாமியாரா இருக்கக்கூடாது, நம்ம அம்மா மாதிரி இருக்கணும். இந்த பெண்ணுடைய மன குடும்பம் வந்து நல்லா இருக்கும், சமூகத்துல ஒரு அந்தஸ்து நிலை.